رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தஜ்ஜாலின் வருகையின் போது மதினாவின் ஒவ்வொரு வாசலிலும் எத்தனை வானவர்கள் இருப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் இரண்டு வானவர்கள். நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம் கையில் உள்ளது. அதாவது இரு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடம் துஆ செய்யும் போது அந்த பிரச்சனைக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். நாம் கேட்கும் துஆக்கள் நிச்சயம் நம்மை உயர்த்தும். மனிதன் கூடவே பிறந்த ஒரு விஷயம் சோதனை. சோதனைகள் பல ரூபத்தில் வரும். சிலருக்கு ஒரு பிரச்சனை ஒரு நேரத்தில் வரும், அது சரியாகி பிறகு திரும்ப வரும். சிலருக்கு ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகள் தோன்றி அவரது கழுத்தை நெரிக்கும். எவ்வளவு துவா கேட்டும் தீராதது மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவர சிம்பிளான ஒரு துவா இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு துவா போதும். ஆனா டெய்லி ஓதணும். இதை டெய்லி ஓதி வரும்போது யாரும் இல்லா காட்டில் நடு கடலில் நீங்கள் தத்தளித்தாலும் அல்லாஹ்வின் உதவி உங்களை தேடி வரும். அப்படி என்னதான் அந்த துவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற எதுவும் இல்லை, இஸ்திக்ஃபார் தான் அது. அதாவது தௌபா துவா. டெய்லி தௌபாவிற்கான துவாக்களை ஓதிட்டு வரும்போது எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் ஈஸியாக வெளியே வந்துடலாம். தௌபாவிற்கு சொல்லி நிறைய துவாக்கள் இருக்கு. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை அதனோட அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு வரணும். நீங்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய செய்ய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகள் அனைத்தையும் மன்னித்து உங்களை தூய்மையாக்கி விடுவான். பாவங்களின் காரணமாகவே வறுமை, நோய், பயம் என பல சோதனைகள் நமக்கு ஏற்படுகின்றன. அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே எல்லா முசீபத்தும் விலகிவிடும். டெய்லி எந்த நேரத்தில் கேட்பது என கேட்டால் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு கேட்பது சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து அஸ்தக்ஃபிருல்லா என மூன்று முறை சொல்லாமல் எழுந்திருக்க மாட்டார்கள். நாமும் அதை போல செய்யலாம். இல்லையென்றால் ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு குறைஞ்சது நூறு முறையாவது தௌபா செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இன்று முழுக்க நாம் என்ன தவறு செய்தோம், யார் மனதை புண்படுத்தினோம், யாருக்கு என்ன அநீதி செய்தோம், பொய் சொன்னோமா, புறம் பேசினோமா என அன்றைய தினம் நாம் செய்த செயல்களை அலசி ஆராய்ந்து தௌபா செய்ய வேண்டும். அந்த வாய்ப்பையும் விட்டுட்டோனா நாம் செய்த பாவங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். அதனால டெய்லி இரவு தூங்கும் முன் ஏதாவது ஒரு தௌபா துவாவை ஓதிட்டு படுங்க. இன்று ஜும்ஆ இரவு, பரக்கத்தான இரவு.
இந்த இரவில் ஒரு சின்ன தௌபா துவாவை ஓதிட்டு படுக்கலாம். சின்ன துவா தான், ஆனால் பவர்ஃபுல்லான துவா. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த இரவு ரமதான் மாதத்தில் உள்ளது. அதில் நாம் அதிகமாக செய்ய வேண்டியது தௌபா. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த சிறப்பான இரவில் ஓதுற மாதிரி ஒரு தௌபா துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு இரவில் இந்த துவாவை ஓதுங்க என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்கன்னா, இதை விட பெஸ்ட் தௌபா துவா வேற எதுவும் இருக்க முடியாது. அந்த துவாவை தான் இன்னைக்கு நாம ஓத போறோம். ஓதணும்னு முடிவு பண்ணிட்டோம். சும்மா ஒன்று ரெண்டு தடவை ஓதாம ஒரு பதினொன்று முறை ஓதலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதி நன்மையை அள்ளிட்டு போங்க. இப்ப துவா ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. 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 இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. இது மிக குறைந்த எண்ணிக்கை. நீங்க ஒரு நூறு முறை ஓதி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நிச்சயமாக இந்த நொடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பாவங்களை மன்னித்திருப்பான். இன்று இரவு உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் இருக்கும். இப்ப நீங்க ஓதியிருக்க இந்த துவாவின் பலனையும் உணர்வீர்கள். அதை மறுநாளே உணர்வீர்கள். இதை போல ஒவ்வொரு இரவும் இந்த துவாவை, அப்படி இல்லைன்னா வேறு தௌபா துவாவை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி தௌபா செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியான் தன்னிடம் தௌபா செய்ய வேண்டும் என அதிகமாக விரும்பக்கூடியவன்.
பாவங்களை மன்னிக்க கூடியவன். அதனால உங்களால முடிஞ்ச அளவு தௌபா செய்யுங்க. தௌபா செய்து அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.